அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஐந்தாவது மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தேவனுக்கு அதிகமான நன்றிகளை செலுத்த வேண்டும். இந்த மாதம் முழுவதும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தை கர்த்தர் அற்புதமாய் வழி நடத்தினார். எவ்வளவோ பிரயாணங்கள், எவ்வளவோ சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெற்றாலும் தேவன் இம்மட்டும் நம்மை விட்டு விலகாதபடி கைவிடாதபடி நடத்தினபடியால் அவருக்கு உள்ளத்தில் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்த வேண்டும். விசேஷவனமாய் புதிய கல்வி ஆண்டுக்காக ஜெபிக்க வேண்டும். அநேக பிள்ளைங்க புதுசா ஸ்கூல்ல ஜாயின் பண்ணிப்பாங்க. அவங்களுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கும்படியாக, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும்படியாக, இந்த கல்வி ஆண்டுல அவர்களுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தை கொடுக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனுமாய் இருக்க வேண்டும். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். தீமோத்தேயுவை இப்பொழுது எபேசுவிலே ஊழியம் செய்வதற்காக அவர் அமர்த்திவிட்டு அவர் வேற இடங்களுக்கு செல்ல போகிறார். அப்பொழுதுதான் பல தகுதிகளை ஒரு ஊழியக்காரனாய் இருந்தால் இப்படி இருக்க வேண்டும் என்ற காரியத்தை சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க யோசிக்கலாம், இது ஊழியருக்கு தானே சொல்லப்பட்டது, எங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு கேட்டா, இன்னைக்கு அநேகர் வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா சாட்சியாய் இருப்பதை விட்டுட்டு சாட்சியின் ஜீவியம் கெட்டு போய் கொண்டிருக்கிறது. இதுல ஒரு வார்த்தையை அழகா சொல்றாரு, புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனுமாய் இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். ஒரு ஊழியருக்கு சொல்லப்பட்டாலும் இதை நமக்கு கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு அநேக வாலிபர்களா இருந்தாலும் சரி, வாலிப பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், பார்த்து கொண்டிருக்கிற நீங்களா இருந்தாலும் சரிதான், நானா இருந்தாலும் சரிதான், புறம்பானவர்களால் நற்சாட்சி பெயரை நாம் எடுக்க வேண்டும்.
நம்ம ரெண்டு கண்ணால பார்க்குறோம், நம்ம சுற்றி ஆயிரம் கண்கள் பார்க்கு. நம்ம யாரும் பார்க்கலன்னு நினைச்சிட்டு வெளியே போறோம் வாரோம். ஆனா நமக்கு தெரியாதவங்க கூட நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய வாயின் வார்த்தையை பார்க்குறாங்க, நம்முடைய நடக்கையை பார்க்குறாங்க, நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில சாத்தானும் என்ன செய்யறானா, எப்படியாவது சில பிரச்சனையில நம்மளை மாட்டி விட்டுருன்னு சொல்லி நமக்கு விரோதமா சில செயல்பாடுகளை அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். சில நேரங்கள்ல தீய மனிதர்கள் கூட நமக்கு விரோதமா நம்மளை ஆஹ் நோட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இவர் எப்போ விழமாட்டாரு, எப்போ இந்த விசுவாசி இந்த பிரச்சனையில மாட்டாருன்னு சொல்லி வகை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எனவே நீங்களும் நானும் அந்த நற்சாட்சி பெயரை காப்பாற்ற வேண்டும். நம்முடைய பெயர் கெட்டு போமானால் தேவ நாமம் தூஷிக்கப்படும். இந்த தீமோத்தேயுக்கு சொல்லப்பட்டது புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றோனுமாய் இருக்க வேண்டும் சொல்லி. ஒருவேளை வாலிபர்கள் நீங்க பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா, திருமணத்துல சாட்சி பகுதின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் ஒரு ஒரு பாஸ்டர் திருமண ஆராதனையில பேசின அந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவர் மணமகனை சார்ந்த பாஸ்டர். அந்த பாஸ்டர் சொன்னாரு, இந்த தம்பி நல்ல தம்பி, சின்ன வயசுலேருந்தே சபைக்கு வந்துகிட்டு இருக்கிறான், இவங்க பெற்றோர் சர்ச்சைக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க, இந்த பையன் தச்சயமா சென்னையில வேலை பார்க்குறான், ஆனா இங்க இருக்கிற காலங்களில ஒரு ஆராதனை கூட மிஸ் பண்ண கிடையாது, அங்கேயும் நல்ல சர்ச்சைக்கு போய்கிட்டு இருக்கிறான் அப்படி சொன்னாரு. எனக்கு அவர் சொன்ன ஒரு வார்த்தையில எனக்கு எனக்கு விவரம் தெரிஞ்ச வரையிலும் அவன் ஆராதனை விட்டது கிடையாது, சபையிலுடைய ஆக்டிவிட்டிஸ்ல எல்லாம் கரெக்டா இருப்பான் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு உள்ள வாலிபர்கள் எடுத்துக்கொண்டா அவங்க உலக போக்குல போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட சர்ச்சைக்கு வர மாட்டேங்காங்க. சில நேரங்கள்ல போதகர் அவங்கள அட்வைஸ் பண்ணா கூட அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு அதுல விருப்பம் இல்லை, அவங்க ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. திருமண ஆராதனைகள்ல சாட்சியின் பகுதி வரும்போது ஒருவேளை திருமணமாகாத ஒரு வாலிப பிள்ளையோ பையனோ பார்த்துக்கிட்டு இருந்தா, உங்க பாஸ்டர் இப்படி சாட்சி கொடுப்பாரா? எனக்கு விவரம் தெரிஞ்ச அளவுல ஆராதனை விட்டுற கிடையாது, என்னுடைய பேச்சுக்கு எல்லாம் கீழ்ப்படிவான், நல்லா ஜாம் பண்ணுவான், பைபிள் வாசிப்பான், இப்படி சொல்ல முடியுமா? உங்க கிராம மக்கள், உங்க பட்டணத்தில் உள்ளவங்க, உங்க கூட வேலை பார்க்குறவங்க, உங்க குடும்ப அங்கத்தினர்கள் உங்களை பத்தி சாட்சி சொல்ல முடியுமா? ஒருவேளை நீங்க பெரியவங்க, திருமணமானவங்க கூட பார்த்து கொண்டு இருக்கலாம், உங்களை பத்தி உங்க குடும்பத்துல உங்க சபையார் சாட்சி சொல்லுவாங்களா? இவர் நல்ல மனுஷையா, ஆண்டவருக்காக நல்லா வேலை செய்வார், இல்லைன்னா உங்க பாஸ்டர் இப்ப உங்களை பத்தி சாட்சி சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்க. நம்ம புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பிசாசு எவனை விழுங்கலாம்னு சொல்லி கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சுற்றி வகை தேடுகிறான். அவனுக்கு இரையா இருக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ற மொபைலாக இருந்தாலும் சரிதான், இந்த உலகத்துல நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கிறோமே அதுவாக இருந்தாலும் சரிதான், யார் மூலமாவது நமக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாது. இப்படி தவறான விதத்துல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருந்தோன்னா அவங்கள விட்டு வெளியே வந்துடணும். ஏன்னா அவங்களால நம்ம பேரும் கெட்டு போயிடும். எனவே புறம்பான புறம்பானவர்களா நற்சாட்சி பெற்றவர்களா இருப்போம். ஒருவேளை இதுவரை உங்க வாழ்க்கையில சாட்சியின் ஜீவியம் கெட்டு போயிருந்தா இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே புறம்பானவர்களால் நான் நற்சாட்சி பெற்றவராக இருக்க வேண்டும் ஆண்டவரே, உமக்கு பிரியமா வாழணும் ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க. வாலிபர்களும் ஆண்டவரே என் சாட்சியின் பகுதியை நான் தக்க வைத்துக் கொள்ள உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயமாய் அந்த நற்சாட்சி எடுக்கிற பெயரை உங்களுக்கு தருவாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் எங்களுடைய ஜீவியத்துல நற்சாட்சி பெற்றவர்களாய் ஜீவிக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. உமக்கு பிரிய உள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. எங்களுடைய இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் எங்களை நடத்தி அற்புதமாய் கொண்டு வந்திருக்கிறீர். நீர் இம்மட்டும் நடத்துறதுக்கு நாங்கள் எம்மாத்திரம், எங்கள் குடும்பம் எம்மாத்திரம். தொடர்ந்து உம்முடைய ஆளுகை பிறக்க போற மாதத்திலும் காணப்படுவதாக. நாளைக்கு நடக்கிற திருவிருந்து ஆராதனை ஆசீர்வதிங்க. புதிய மாத ஆராதனை ஆசீர்வதிங்க. தேவ கரம் புதிய மாதத்திலும் எங்களோடு இருந்து ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளு ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய வாக்குத்தத்த செய்தியின் வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.